நாமக்கல் பேருந்து நிலையம் எதிரே உள்ள ஒரு ஹோட்டலில் கடந்த முப்பதாம் தேதி கொசவப்பட்டியை சேர்ந்த தனியார் இன்ஜினியரிங் கல்லூரி மாணவரான பகவதி சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுவிட்டு பார்சல் வாங்கி சென்றுள்ளார். அந்த சிக்கன் ரைஸ் பார்சலை தனது தாயாரான நதியாவிற்கு கொடுத்துவிட்டு தேவராயபுரத்தில் வசித்து வரும் தாத்தாவான சண்முகநாதன் வீட்டுக்கு சென்ற பகவதி அங்கு தாத்தா சண்முகநாதன் மற்றும் குடும்பத்தினருக்கு கொடுத்தும் உள்ளார். சிக்கன் ரைஸை முதலில் சாப்பிட்ட நதியாவும் சண்முகநாதனும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மற்றவர்கள் அந்த சிக்கன் ரைஸை சாப்பிடாமல் தவிர்த்து விட்டனர். இதையடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த நதியா, சண்முகநாதன் ஆகிய இருவருமே வாயில் நுரை தள்ளிய நிலையில் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதற்கிடையே ஹோட்டலில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியரான உமா மற்றும் உணவு பாதுகாப்புத் துறையினர் அந்த ஹோட்டலுக்கு உடனடியாக சீலும் வைத்தனர். சிக்கன் ரைஸ் உணவு மாதிரியையும் எடுத்து சேலம் உணவு பகுப்பாய்வு கூடத்துக்கும் அனுப்பினார்கள். மேலும் கல்லூரி மாணவரான பகவதியும் அந்த ஹோட்டல் உரிமையாளரான ஜீவானந்தம் ஆகியோரிடமும் தனித்தனியாக போலீசார் விசாரணை நடத்தினார்கள். உணவு மாதிரியின் பகுப்பாய்வு முடிவில் அந்த சிக்கன் ரைஸில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கல்லூரி மாணவரான பகவதியிடம் போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போதுதான் அவருடைய கொலை திட்டம் வெளிச்சத்துக்கு வந்தது. தன்னுடைய கல்லூரியில் உடன் பயிலும் மாணவி ஒருவரையும் காதலித்ததாகவும், அது மட்டுமல்லாமல் திருமணமான பெண் ஒருவருடன் தகாத உறவில் இருந்ததாகவும், இந்த விவகாரம் தனது தாயான நதியா மற்றும் குடும்பத்தாருக்கு தெரிய வந்ததால் தொடர்ந்து அதனை கண்டித்து வந்ததாகவும் போலீசாரிடம் வாக்குமூலத்தில் பகவதி தெரிவித்தும் இருக்கிறார். தாயான நதியா மற்றும் குடும்பத்தினர் தன்னிடம் கடுமையாக நடந்து கொண்டதால் அனைவரையுமே கொலை செய்ய திட்டம் தீட்டியதாகவும், தான் பணிபுரியும் இன்டர்நெட் சென்டரிலிருந்து முதல் மாத ஊதியத்தை வாங்கி அனைவருக்குமே ட்ரீட் வைப்பதாக கூறி சிக்கன் ரைஸ் வாங்கி அதில் பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்து கொடுத்ததாகவும் போலீசாரிடம் பகவதி வாக்குமூலமாக கூறியிருக்கிறார். கள்ளக்காதல் விவகாரத்தில் அதனை கண்டித்ததால் குடும்பத்தையே கொலை செய்ய துணிந்த கல்லூரி மாணவனின் இந்த செயலானது தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.